Interpol எனும் சர்வதேச குற்றவியல் போலீஸ் அமைப்பு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் ஏழாம் தேதி தொடங்கப்பட்டிருக்குது. நாடுகள் கடந்த குற்றம், பயங்கரவாதம், சைபர் கிரைம் உள்ளிட்ட தவறுகள் செய்கிறவங்க மீது நடவடிக்கை எடுப்பது தான் இந்த இன்டர்போல் சர்வதேச போலீசாரோட முக்கிய நோக்கமாக கருதப்படுது. குற்றங்களோட அடிப்படையில் சிவப்பு, ஊதா, பச்சை, மஞ்சள், கருப்பு, ஆரஞ்சு, பழுப்பு என ஏழு நிறங்களில் எச்சரிக்கைகளை அறிவிப்பாக வெளியிடுறாங்க. இந்த சர்வதேச போலீசாரோட தலைமையகம் France இல் இருப்பதோட உலகளாவிய ரீதியில் ஏழு கிளைகளும் இருக்குதாம். இன்டர்போல் சர்வதேச குற்றவியல் போலீசார் அமைப்புல நூற்றி தொண்ணூறு நாடுகள் உறுப்பினராக இருப்பதோட கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு பேர் வரைக்கும் அங்கே பணியாற்றுறாங்களாம். இந்த விஷயம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.